Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆந்திரா ஸ்டைலில் நல்ல காரசாரமான கொத்தமல்லி பச்சடி எப்படி செய்யறதுன்னா பார்க்க போகிறோம். இந்த பச்சடியை அவசர நேரத்துக்கு நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா இட்லி, தோசை, அது மட்டும் இல்லை நல்ல சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்தோடையும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோவுக்கு போகலாம். கொத்தமல்லி பச்சடி செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு புளி எடுத்து இந்த மாதிரி நல்லா பிச்சு போட்டு வச்சிருக்கேன். இதில் நம்ம சுடுதண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி சுடுதண்ணி ஊற்றும் போது புளி வந்து நல்லா ஊறி வரும். இது ஒரு பக்கத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பக்கத்தில் பேன் அடுப்பில் வச்சிருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் ரெண்டுத்தையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா படபடன்னு வெடிக்கிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். ரெண்டுமே நல்லா பொன் நிறமாக வரும் பாருங்க. வெந்தயம் வந்து நல்லா பொன் நிறமாயிருச்சு. இது ஒரு பக்கத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பக்கத்தில் அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு நான் ஐம்பது கிராம் அளவுக்கு காஞ்ச மிளகாவை சேர்த்துருக்கேன். நல்லா காம்பெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. மிளகாய் வந்து இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணி இது ஒரு பக்கத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அதே கடாயை எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே மூணு கட்டளவுக்கு கொத்தமல்லியை வாங்கி வேர் பகுதிகள்லாம் நல்லா வெட்டிட்டு மூணு நாலு தடவை நல்லா கழுவி மண் போக கழுவிட்டு நிழல்ல நல்லா உலர்த்தி வச்சிருக்கேன். அந்த கொத்தமல்லியை நல்லா பொடி பொடியாக அரிஞ்சும் வச்சிருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா சுருளை வதங்கணும். கொத்தமல்லி வந்து நல்லா சுருளை வதங்கணும். இந்த கொத்தமல்லி பச்சடியை ஒரு தடவை நீங்கள் செஞ்சீங்கன்னா வீட்டில் இருக்கவங்க அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல காரசாரமாக டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ரெண்டு மூணு நிமிஷத்துல இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கொத்தமல்லி பச்சடி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு செக்கில் ஆட்டில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதோட நாலஞ்சு காஞ்ச மிளகா நல்லா உடச்சி போட்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரியட்டும். அதுக்கு பிறகு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வெள்ளை பூண்டை நீட் நீட்டாக வெட்டி வச்சிருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். அதோட ரெண்டு கொத்தளவுக்கு கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரியட்டும். ரெண்டு நிமிஷம் நல்லா பொரிஞ்சோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பெரிய மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். நம்ம ஏற்கனவே நல்லா வறுத்து வச்சிருக்க காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கலாம். ஊற வச்சிருந்த புளியை வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதோட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து அதுக்கு பிறகு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்ச பிறகு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருக்க கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க.
கொத்தமல்லியை சேர்த்த பிறகு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா சுற்றிக்கலாம். ரொம்ப பேஸ்டாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாது. ரெண்டுத்துக்கும் நடுப்பதத்தில் இருக்கணும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி இருந்துச்சு. இப்போ நான் ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் உப்பு சேர்த்தோம். இப்போ உப்பை வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதிக நேரம் அடுப்பில் இருக்கக்கூடாது. ரெண்டு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே கடுகு, வெந்தயம் இதெல்லாம் நல்லா வறுத்து வச்சிருந்தோம். அதை வந்து நல்லா அம்மி கல்லில் வச்சு நல்லா இடித்து வச்சிருக்கேன். அந்த பவுடரை இப்போ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்த பிறகு கரெக்டாக ஒரே ஒரு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக நல்லா காரசாரமான ஆந்திரா ஸ்டைலில் கொத்தமல்லி பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் யாருக்காவது நல்ல காரசாரமாக சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தால் இந்த கொத்தமல்லி பச்சடியை செஞ்சு கொடுத்து பாருங்க. அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, பாராட்டு மழை பொழிவாங்க. கொத்தமல்லி மலிவா விற்கிற நாட்களில் இந்த மாதிரி கொத்தமல்லி பச்சடியை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஏர்டைட் கண்டெய்னர் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா ஒரு வாரம் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நல்லா இட்லி, தோசை, அது மட்டும் இல்லை நல்லா சுட சுட சாதத்தில், நல்லா வித விதையாக வடித்த சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதை நான் இன்னைக்கு தயிர் சாதத்தோட சாப்பிட போகிறேன். டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நல்லா சுட சுட சாதம், அப்படி இல்லைன்னா தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்தோடையும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். விசேஷ நாட்களில் வீடுகளில் நிறைய வேலை இருக்கும், பூஜை வேலை இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் மொத நாளே இந்த மாதிரி பச்சடி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா ஸ்கூலுக்கும் நீங்கள் இதை கட்டி கொடுக்கலாம். வீட்டில் இட்லி, தோசை, சாதத்தோட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த ஆந்திரா ஸ்டைல் நல்ல காரசாரமான கொத்தமல்லி பச்சடியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்ல காரசாரமாக ஆந்திரா ஸ்டைல் ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.